அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணங்களாக எவையெல்லாம் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. தற்போது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். 4இலிருந்து 5ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் 4இலிருந்து 3ஆம் இடத்தை நோக்கி நகருகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்தே இதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் வாக்கிய கணிதத்தின்படி வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக கொடுக்க போகிறாருங்க. எனவே குரு பகவான் ஜென்ம சனி ஏழரை சனியின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டிய ஒரு தருணமாக தான் உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றாலும் கூட 4இல் தான் இருக்கிறார். எனவே நன்மை நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பமும் தாமாக பல நல்ல வாய்ப்புகள் நடைபெறுவதற்கான யோகமும் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் நகரப் போகிறாருங்க. எனவே நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அத்தனை சிரமங்களும் விலகுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானும் தற்போது வக்ரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 4ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானுடைய வக்ரம் என்பது சில நன்மைகளை கொடுக்கிறதோ இல்லையோ, சில தீமைகளை தடை பண்ணுவதற்கான யோகம் தாமாகவே இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விஷயங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் தாமாகவே உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல எதையும் பதட்டப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுகுவதற்கான மனப்பான்மை இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உறவுகள் மற்றும் நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து வந்த சாதகமற்ற பிடிவாத குணங்கள்ல நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் தாமாகவே அமைவதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் வானியல் அரசன் என்றும் நவகிரக தலைவன் என்றும் குரு பகவான் அழைக்கப்படுகிறாருங்க. நவகிரகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்பையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார். அவர் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் வக்ரம் பெறுவதால் சில நன்மைகள் தாமாகவே நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனியின் ஜென்ம சனி சஞ்சார காலகட்டத்தில் இறுதி தருணத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடன் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் திட்டமிட்டு செயல்படுங்க. விரைவாக செய்கிறேன் என்று அவற்றில் பல வில்லங்கங்களையும் சிக்கல்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. எனவே எந்த ஒரு திட்டத்தையும் எந்த ஒரு செயலையும் செயல்படுத்துவதற்கு முன் அது சார்ந்த பல வகையிலான ஆலோசனைகளை மேற்கொள்வது மிக பெரிய அளவிலான தோல்விகளை விலக்குவதோடு உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். வக்ரகதியில் திரும்பிய குரு பகவானின் சுப பார்வையும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக பெற்றுத்தரப்போகிறது. ஏனென்றால் குரு பகவான் 8, 10, 12 ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அஷ்டம தோஷங்கள், பாதிப்புகள், தடைகள் என எதுவாக இருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வையால் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. குரு பகவானுடைய வலுவான பார்வையின் காரணமாக அனைத்து விதமான தடைகளும் தகர்த்தெறியக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் போன்றவற்றை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ஜீவனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததை விட நடுப்பகுதி நிறைவடையக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை வக்ரகுரு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் தாமாகவே உங்களை தேடி பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வரும். புதிய முயற்சிகளை அளவோடு மேற்கொள்ளலாங்க. மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையிலும் நிர்ணயிக்கக்கூடிய இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் குரு பகவான் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் முழுமையாக கட்டுக்குள் இருக்கும். ஒரு சிறிய செயலை கூட அலைந்து திரிந்து முடித்து வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சிறிய பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய காரியங்களாக இருந்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. விரயஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் விரயகுருவினால் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்குங்க. வக்ரகுருவின் விரயஸ்தான பார்வையால் எனவே பல வகையில புதிதாக பல நல்ல சுப நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியும் வெற்றிகரமாக அமையும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவதால் பெண்மணிகள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பாட்டாக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் குற்ற உணர்ச்சியை எண்ணாமல் சற்று சிந்தித்து செயல்பட்டாலே போதும், மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகன்று தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.